இப்போ இதே தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்க. தனுசு லக்னத்துக்கு 8ஆம் இடம் எது? காலச்சக்கரத்துக்கு 4ஆம் இடம். அப்போ அவங்க ஆழ் மனசுடைய ஆசை வந்து நிலம் வாங்கணும், நம்மளுக்குன்னு ஒரு கார் வாங்கணும், நம்மளுக்குன்னு ஒரு பைக் வாங்கணும், நம்மளுக்குன்னு சொத்து இருக்கணும், தாய் மேலே ஒரு பாசமாக இருக்கணும், பிரியமாக இருக்கணும், படிப்பில் நம்ம மிகப்பெரிய அளவுக்கு வரணும். அது ஜாதகத்தில் விதியில் என்ன இருக்குதோ அதுதான் சட்டியில் வரும். சட்டியில் என்ன இருக்குதோ அது அகப்பியில் வரும். ஆனால் அவங்களுடைய ஆழ் மனசு ஆசை என்னென்னா, அந்த அவங்களுடைய லக்கணத்திற்கு 8ஆம் இடம் எதுவோ அது காலச்சக்கரத்துக்கு எதுவோ அந்த பாவகம் சார்ந்த ஆழ் மனசு ஆசைகள் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நிலம் வாங்குறது, பூமி வாங்குறது, இந்த மாதிரி மோகத்தில் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு மகர லக்கணத்தை எடுத்துக்கிறோம். மகர லக்கணத்துக்கு 8ஆம் இடம்ங்கிறது காலச்சக்கரத்தில் 5ஆம் இடம். இதெல்லாம் மகர லக்கணத்துக்கு அந்த 5ஆம் இடத்து மேலே மோகம் அதிகமாக இருக்கும். மோகம்னு என்ன? காதல், பாசம். கல்யாணமான ஆளாக இருந்தால் கூட அடுத்தவங்க மேலே ஒரு மோகம் வரும், ஒரு ஆசை வரும், ஒரு பாசம் வரும். அந்த மேலே அந்த 5ஆம் இடம்ங்கிறது காதல், அன்பு, பாசம், உழைப்பில்லாமல் வரக்கூடிய வருமானம். நம்மளுக்கு ஏதாச்சும் உழைப்பில்லாமல் கிடைக்குமா? படுத்துக்கிட்டு கனவு காண்றது, லாட்டரியில் கிடைக்குமா, அதில் உழுகுமா, இதில் உழுகுமா அப்படின்ட்டு அந்த உழைப்பில்லாமல் வரக்கூடிய வருமானத்தின் மேல் அவங்களுக்கு மோகம் அதிகமாக இருக்கும். 5ஆம் இடம் சார்ந்த காதல், அன்பு, பாசம், இந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபாடு ஆள் மனசு அதிகமாக தேடும். இதைத்தான் நம்ம சொல்கிறோம்.